Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சீக்கிய மதத்தின் நிறுவனர் குருநானக் தேவ் மறைந்தார். தமிழில் சிறந்த எழுத்தாளருள் ஒருவரான தியாகராஜ் என்ற இயற்பெயர் கொண்ட அசோகமித்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் பிறந்தார். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு புற்றுநோய் ரோஜா தினம். புற்றுநோய் ரோஜா தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. வெளிநாட்டைச் சேர்ந்த இருவ இருபத் பனிரெண்டு வயது மெலிண்டா ரோஸ் என்ற பெண் குழந்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இவர் தன்னை போல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரோஜா பூக்களை கொடுத்து மன உறுதியை அளித்து வந்தார். எனவே இவர் இறந்த தினம் புற்றுநோய் ரோஜா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினத்தில் புற்றுநோயிலிருந்து மீண்டவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இதன் மூலம் புற்றுநோயில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஒரு மன உறுதி ஏற்படுகிறது. உலக கார் இல்லாத தினம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. உலக கார் இல்லாத தினம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. உலக கார் இல்லாத தினம் கார் ஃப்ரீ டே ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. வாகன பெருக்கத்தை குறைக்கும் விதத்திலும் உடல் நல பாதுகாப்பை அறிவுறுத்தும் வகையிலும் மோட்டார் வாகனங்கள் இல்லாத போக்குவரத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் இத்தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்படுகிறது. ஒன் வெப் டே செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. September one web day September இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இத்தினம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது. சூசன் பி கிராஃபோர்ட் என்பவர் Internet Corporation for Assigned Names and Numbers I C A N N என்ற அமைப்பின் உறுப்பினராக இருந்தார். இவர் இணையதளத்தை பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்க இந்த நாளை உருவாக்கினார். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் பி பி ஸ்ரீனிவாஸ். பழம்பெரும் பின்னணி பாடகரும் பனிரெண்டு மொழியில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியவருமான பி பி ஸ்ரீனிவாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆந்திர மாநிலத்தில் காக்கிநாடாவில் பிறந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி உட்பட பனிரெண்டு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். இவர் கலைமாமணி, கன்னட ராஜ்யோத்சவா, டாக்டர் ராஜ்குமார் சௌஹர்தா உட்பட ஏராளமான விருதுகளை பெற்றுள்ளார். தனது வசீகர குரலால் கோடான கோ கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற பி பி ஸ்ரீனிவாஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மறைந்தார். செப்டம்பர் இரு ப இருபத்தி ரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் மைக்கேல் ஃபாரடே. மின்சாரத்தின் தந்தை என்றழைக்கப்படும் மைக்கேல் ஃபாரடே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கிலாந்தில் பிறந்தார். காந்தவியல், மின்சாரவியல் இடையே உள்ள தொடர்பை ஆய்வுகளின் மூலம் நிரூபித்த மேதை மைக்கேல் ஃபாரடே. இவர் மின்காந்த தூண்டலை கண்டுபிடித்தார்.
கம்பிச் சுருளினுள் காந்தத்தை நகர்த்துவதன் மூலம் மின்சாரத்தை உருவாக்க முடியும் என்று கண்டுபிடித்தார். உலகிலே அதிகபட்ச பரிசோதனைகளை செய்து பார்த்த அறிவியல் அறிஞர் என்று போற்றப்படும் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.